Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி சுவையான இடி சாம்பார் பொடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கட்டி காயம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கட்டி காயத்தை நம்ம இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். சாம்பார் பொடி அரைக்கும் போது நீங்கள் கட்டி காயம் வச்சு நீங்கள் சாம்பார் பொடி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல மணமாக இருக்கும். எண்ணெயில் காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே 12 வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம காயமும் வத்தல் மட்டும்தான் நம்ம எண்ணெயில் வறுக்க போகிறோம். மற்றெல்லாம் ட்ரை பேனில் வறுத்துக்கிட்டாலே போதும். பாருங்கள், வத்தலை கருக விடாமல் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு தனி பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். காயம் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இது தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். லைட்டாக எண்ணெய் இருந்தது இல்லையா, அதிலே வறுபடட்டும். சாம்பாருக்கு முக்கியமான பொருள் வந்து அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அரிசியும் நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மல்லி, அரிசி, பருப்பு வகைகள்லாம் நல்லா வறுந்து வந்திருக்கு. அரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்து ஆட் பண்ண வேண்டியது கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சீக்கிரம் வறுந்துடும், அதனால தான் நம்ம ரெண்டாவது போடுறோம். அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு, வெந்தயம் எல்லாமே பொட்டி வருதில்ல. முக்கியமான பொருள் வந்து கருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகம் ரொம்ப நல்லது, ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். நம்ம அரை டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து இந்த சூட்லேயே நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். நம்ம இப்போ மிக்சியில் நல்லா ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ வறுத்து எடுத்தெல்லாம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம், அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறி இருக்குது. மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தை இப்படி உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த பொடி அரைக்கும் போதும் நீங்கள் கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பொடி வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இதை நம்ம இப்போ பொடியாக மிக்சியில் அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆற வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
பாருங்கள், நல்ல மணமாக இருக்குது. இந்த இடி சாம்பார் வச்சு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், சாம்பார் ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் இடி சாம்பார் பொடி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பாருங்கள், சுவையான இடி சாம்பார் பொடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.